ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா என் ஸ்டைலில் எப்படி கேப்சிகம் ரைஸ் செய்யலான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து நம்மள இப்போ ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு லஞ்ச் ரெசிபி மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ ஓகேங்களா, இது கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸோட அந்த டேஸ்ட் வரும். ஸோ பிள்ளைங்க விரும்பி விரும்பி நமக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்னு பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து ரெசிபிஸ்க்கு என்ன நம்ம இன்க்ரீடியன்ஸ் எடுத்திருக்கோம்னா, ஸோ நான் இப்போ கேப்சிகம்னு சொன்னோன்னா கண்டிப்பாக கேப்சிகம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் நறுக்கி வச்சுக்கோங்க. ஐ மீன் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதில் வந்து ஒரு கேப்சிகம், ஒரு ஆனியன், ஓகேங்களா? பெரிய ஆனியன் எடுத்துக்கோங்க இந்த சைஸில். அண்ட் then so அதே மாதிரி நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஒரு கப்புக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன், பீனட், ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் வறுத்தது எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வறுத்துக்கலாம், ஓகேங்களா? எடுத்துகிட்டு நம்ம வறுக்கச்சில் சேர்த்து வந்து வறுத்துடலாம். ஸோ இப்போ நான் வறுத்தது எடுத்திருக்கேன், எனக்கு ஈஸியாக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இதை எடுத்துக்கோங்க. இதுக்கேற்ற மாதிரி எல்லோ எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? பிளாக் எல்லோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு 8 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து கடலை பருப்பு, ஓகேங்களா? கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அண்ட் வந்து இதில் வந்து பெருங்காயத்தூள், ஓகேங்களா? இது வந்து கொஞ்சோண்டு யூஸ் பண்ணணும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக தான். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து அது நம்ம வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண முன்னாடி நம்ம வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி இந்த மாதிரி பேன் எடுத்திருக்கேன். ஸோ ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த வேர்க்கடலையும் ப்ளஸ் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த எள்ளும் தான் வந்து போட போகிறோம். இதுக்கு வந்து ஆயில் தேவைப்படாது. ஸோ கொஞ்சம் சட்டி வந்து சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இது போட்டு நம்ம வந்து கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சட்டி சூடாயிடுச்சு. இந்த டைமில் வந்து இந்த எள்ளை போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த அதோட தோலை எடுத்துகிட்டு போடலாம், எடுக்காமலும் போடலாம். நான் வந்து எடுக்காமல் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து எள்ளு வந்து நான் ஒரு 3 ஸ்பூன்ஸ் போடுறேன் இந்த ஸ்பூனுக்கு, ஓகேங்களா? ஓகே, 3 ஸ்பூன் எள் போட்டுக்கிட்டேன். இது போட்டுக்கிட்டேன். நல்லா அப்படியே கொஞ்சம் வறுத்து நல்லா சூடாகட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இது வந்து செவக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொஞ்சம் டீப் ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஸ்டவ்வை வந்து நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே நம்மளோட மிக்சியில் வந்து போடுறதுக்காக இந்த இதில் போட்டுடலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணிட்டேன்னா நான் அதை ஜாரில் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம மறுபடியும் ஜாரில் வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த கடலைப்பருப்பு, அந்த சில்லி, ட்ரை சில்லியும் இதில் வந்து போட்டு நம்ம இது பண்ண வறுக்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து கொஞ்சோண்டு ஆயில் தேவைப்படும். ஒரு 1 to 2 spoon வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க உங்கள் தேவைக்களவு. ஸோ இப்போ ஆல்ரெடி சட்டி கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, அதனால நான் அப்படியே வந்து ஆயில் ஊற்றிடுறேன். ஸோ இப்போ வந்து இது போட வேண்டாம், ட்ரை சில்லி போட வேண்டாம். அதுக்கு முன்னாடி கடலைப்பருப்பை மட்டும் போட்டு கொஞ்சம் நல்லா செவக்க இது பண்ணிடலாம், ஃப்ரை பண்ணிடலாம்.
ஸோ இது வந்து ஃப்ரை ஆகிட்டே இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சோண்டு பெப்பர் தொடி போட்டுக்கலாம். பெப்பர் பொடி சாரி. ஸோ அது போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் பொடி போட்டுக்கிறேன். ஸோ போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தோ நம்ம வச்சுருக்க அந்த 8 சில்லியும் போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போவே நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது நல்லா வந்து இதுவாயிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து ஒரு 2 ஜீரகம் போட்டுக்கோங்க கொஞ்சோண்டு. ஸோ இந்த ஜீரகம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டுக்கா ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயம், ஓகேங்களா? மீன் சின்ன ஸ்பூனுக்கு அவ்வளோதான். போட்டு இதை ஃப்ரை பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து அந்த இதில் மிக்சரில் போட்டு நம்ம வந்து அதையும் சேர்த்து போட்டு அடிச்சிடலாம், ஓகேங்களா? அவ்வளோதான். கொஞ்சம் சூடாகட்டும். ஆறுனதுக்கப்புறம் அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் இங்கே போட்டியாச்சு, இதில் மிக்சியில் போட்டாச்சு. ஸோ இப்போ போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வர பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி நல்லா கொர கொரன்ட்டு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க, ஓகேங்களா? ஸோ இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடறேன். நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கம்மியாக ஊற்றிக்கோங்க. எனக்கு என்னமோ எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் பிடிக்குது. நான் ஸோ அதில் எண்ணெய் கொஞ்சம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும், அதுக்கு மேலே போடாதீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து மெயினாக என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தலாம், கேப்சிகம் எல்லாம் வச்சு பண்ணுறதுக்கு. ஸோ அதே பாத்திரம் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதே அந்த எண்ணெய் நம்ம வந்து இது பண்ணோம்ல, அதே எண்ணெய் இருந்த பாத்திரத்தில் அப்படியே எடுத்திருக்கேன். நான் எதுவுமே வாஷ்லாம் பண்ணல. ஸோ அதுலேயே வந்து நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஒரு ஸ்பூனுக்கு வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து சூடாக ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் வந்து இந்த ஆனியனை வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஆனியனை வந்து மொத்தமாக போட்டுட்டு நல்லா இப்போ ஒரு மிக்ஸ் பண்ணலாம். இது நல்லா கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிடுங்கன்னா கேப்சிகத்தையும் போட்டு நல்லா இது பண்ணி விடுங்க, ஓகேவா? ஒரு மிக்ஸ் கொடுங்க. ஸோ இது வெந்துட்டு இருக்க டைமில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் மஞ்சள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த டைமில் என்ன பண்ணுங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் வந்து நான் வந்து உப்பு போட்டுக்கிறேன். முதல்ல ஒரு ஸ்பூன் போதும், அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம வந்து போட்டுக்கலாம். ஏன்னா எனக்கு உப்புக்கு ஆகாது, ஒன்று அதிகமாக போட்டுருவேன், இல்லைன்னா போடவே மாட்டேன். அதனால கொஞ்சோண்டே போட்டுறேன். நல்லா இது பண்ணி இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதும் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதோ வச்சுருக்கோம்ல நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சது, இதை வந்து போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் சாப்பாடை போட்டு நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோம். நம்ம நார்மலாக சாதம் செய்கிற மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிக்கோங்க, நம்ம இது பண்ணி வச்சுருந்த அந்த அந்த ஒரு அரைச்சி வச்சிருந்த அந்த இதுவை வந்து அந்த பேஸ்ட்டை வந்து தூக்கி இதில் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வந்து உங்களுக்கு வந்து அந்த கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நான் வந்து இதில் நிறைய கிரேவி வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாதத்தில், இந்த சாதத்தில் தான் போட போகிறேன். சுட சுட சாதம் இருக்குது. ஸோ அதில் நான் போட்டு பண்ணுறதை காமிக்கிறேன். இப்போ ஸ்டவ்வாக நல்லா ஆஃப் பண்ணியாச்சு. நமக்கு தேவையான இதுவும் எடுத்தாச்சு. இதை அப்படியே வந்து சாப்பாடை சுட சுட இருக்குது சாப்பாடு, இதை அப்படியே போட்டு நான் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இன்னைக்கு நம்ம கிளாட் ஃபேஷன்ல நாங்கள் ரெண்டு பேர் கட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரீ வந்து வெறும் 370 ரூபா தான். செமையா இருக்கும். நீங்க வந்து கலர்ஸ் வந்து மொத்தம் 6 கலர்ஸ் இருக்கு. வித் பிளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். சாரீ அழகான நெட் சாரீ, நல்லா அழகான டசல்ஸ் வந்து பாருங்க, இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகே, செமையா இருக்கு. சாரியோட ரேட்டு வெறும் 370 ரூபாய். இப்போ வந்து ஆடி ஆஃபருக்காக இன்னைக்கு நான் கட்டியிருக்க சாரி 500 ரூபாய்க்கு போட்டிருந்த சாரி இன்னைக்கு நமக்கு 450 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். அப்படியே ஃபிளாட்டாக 50 ருபீஸ் நம்ம குறைச்சிட்டோம். ஸோ என்னென்ன கலர்ஸ் இருக்குங்கிறத கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் மார்னிங் 8 o'clock வரும். செக் பண்ணிட்டு உங்க ஆர்டரை வந்து நீங்கள் வெப்சைட்ல பண்ணுங்க. தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. ஓகேங்களா?
ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குது இப்போ பார்க்க. ஸோ இதை வந்து நான் வந்து இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு புதுசாக ஒரு சைடிஷ் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நம்ம சிக்கனுக்கு வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சோன்னா அது கூட ரைத்தா சாப்பிடுவோம். இது வந்து வந்து என்னென்னா, நம்ம எப்போவுமே ரைத்தா வந்து ஆனியனு, அதுக்கப்புறம் வந்து குக்கும்பர் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்ருப்போம். இந்த வாட்டி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என் ஸ்டைலில் கேரட் வச்சு நம்ம வந்து ரைத்தா மாதிரி செஞ்சு, ஏன்னா இது ஒரு கம்ப்ளீட் டிஷ். இது மட்டும் பண்ணி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஸோ நான் இப்போ வந்து அது செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு காமிச்சிடுறேன். ஸோ அதுக்கு ஒன்றும் இல்லை, தயிரும் வெறும் இதுவும், அப்புறம் கொஞ்சோண்டு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு. ஓகேங்களா? ஸோ செய்கிறது எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஸோ அதை செய்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பவுலில் வந்து இது வந்து தயிர் ஒரு சின்ன இந்த அளவுக்கு வந்து தயிர் எடுத்திருக்கேன். ஸோ அது கூட கிரைண்ட் பண்ண கேரட். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் தயிரை ஊற்றிக்கிறேன். ஸோ தயிர் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ இதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து என்ன பண்ணிக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு, பிஞ்ச் ஆஃப் சால்ட். ஓகேங்களா? ரொம்ப நிறைய போட்டுறாதீங்க. பிஞ்ச் ஆஃப் சால்ட் ப்ளஸ் வந்து கொஞ்சோண்டு பிஞ்ச் ஆஃப் மிளகாய்த்தூள். ஓகேங்களா? ஸோ இது வந்து என் ஸ்டைலில் ரைத்தா. சரி, டேஸ்டியாக இருக்கும் ஆக்சுவலி. உங்களுக்கு சாப்பாடு காரமாக இருந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கு நீங்கள் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் கூட போட தேவையில்ல. ஸோ சாப்பாடில் காரம் இல்லைன்னா இதில் போட்டு கொடுத்துருங்க. ஐ மீன் காரம் அதிகமாக சாப்பிட்ற பிள்ளைங்களுக்கு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், ரைத்தா ரெடி. ப்ளஸ் வந்து சாப்பாடும் ரெடி. நான் உங்களுக்கு ஃபைனலாக சாப்பிட்டு பார்த்து காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து சூப்பரான ஒரு கேப்சிகம் ரைஸ் ப்ளஸ் வந்து கேரட் ரைத்தா வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம்.
ஸோ அழகாக டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். எனக்கே வந்து அதை இது பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது, செம்ம ஹெல்த்தியும் கூட. என்ன நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது கிரவுண்ட்நட், எள்ளு, கேப்சிகம், ஆனியன், லெஸ் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எதுவுமே ஃப்ரை பண்ணல, எதுவுமே பண்ணல. ஓகேங்களா? ஸோ சூப்பர் டேஸ்டியாக இருக்குது. ப்ளஸ் வந்து சைடிஷ் ரெண்டும் சேர்த்து போட்டு சாப்பிட்றதுல செம்ம சூப்பராக இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடுறதுக்கு ஏற்ற சாப்பாடு. பிள்ளைங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் AKB கிச்சனையும் கிராண்ட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.